மெய்யன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறைத்தன்மை மெய்த்தன்மை என்று சொல்லக்கூடிய இறைத்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறோம். இங்கு வழங்கப்படும் தரவுகள் அனைத்துமே முற்றிலும் வடிகட்டப்பட்டு தூய்மையான உண்மை நிலையிலே வழங்கி கொண்டிருக்கும் ஒரு காணொலி பதிவு. எனவே உண்மையை விரும்பும் அன்பர்கள், அந்த உண்மைத்தன்மை என்று சொல்லக்கூடிய இறைத்தன்மை விரும்பும் அன்பர்கள் அனைவரும் வாருங்கள், வந்து ஒன்று கூடுவோம். ஒன்று கூடிய இறைத்தன்மையை அலசி ஆராய்ந்து நாம் வாழும் காலம் வரை இறைத்தன்மையோடு வாழ்ந்து நல்ல அலைகளை இந்த பிரபஞ்சத்திலே, இந்த உலகத்திலே பரப்பி நாமும் மகிழ்ந்து பிறரையும் மகிழ்விப்போம். சரியா? நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்று நாம் பார்க்கக்கூடியது ஒரு நிலை, அலை இயக்கம் என்கின்ற நிலை. இந்த பிரபஞ்சம் முழுவதும் காந்த அலை என்று சொல்லக்கூடிய அலைகளிலே, அந்த அலை சுழற்சியிலே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதாவது மின்காந்தம் என்று சொல்லக்கூடிய மின்சாரம் எப்படி இயங்குகிறது? அந்த ஒரு அணு ஆற்றலின் மூலம், எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான். சரியா? இந்த அணு இயக்கத்தின் மூலமே அனைத்தும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற நிலை உங்களுக்கு தெரியும். இது அறிவியல் கூற்று. இறை கூற்றும் அதுவே. இறை என்பதும் ஒரு அலை இயக்கத்திலே தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த காந்தம் இங்கே பிண்டத்திலே இருப்பது சீவனிலே இருக்கிறது, அது சீவகாந்தம். அண்டத்திலே இருப்பது அது வானில் இருக்கிறது, அது வான்காந்தம். இந்த வான் என்று சொல்லப்படுகின்ற ஆகாச நிலைதான் அனைத்து நிலைகளையும் உருவாக்கி அந்த அனைத்து நிலைகளுக்கும் மூல காரணமாக இருந்து இறைநிலை என்கின்ற நிலையை தோற்றுவித்து அந்த இறைநிலையோடு இணைந்து இணைந்து அதனுடைய பரிணாமம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலை உயர்ந்து அதனுடைய பரிமாணமும் மாறுபடுகிறது. இந்த பரிணாம பரிமாண நிலைகள் மாறுபடும் போது, ஒவ்வொரு மூலகங்களும் மாறுபடும் போது அங்கே அலை இயக்கம் தோன்றுகிறது. அந்த அலை இயக்கம் தோன்றும் போது அந்த நிலைகளுக்கு ஏற்ப பருப்பொருளும் உயிர்ப்பொருளும் தோன்றுகிறது. அந்த பருப்பொருள் என்பது அந்த உயிர்ப்பொருளுக்கு தேவையான நிலையை உருவாக்குகிறது. இறையாற்றல் நாம் தோன்றும் முன்பே நமக்கு தேவையான அனைத்தையும் தோற்றுவித்துத்தான் நம்மை தோன்ற வைக்கிறது. இந்த பிரபஞ்சம் உலகம் முழுவதும் அப்படித்தான். எனவே இதை தோற்றுவித்த இறைவன் அந்த இறைப்பொருள் இயக்க நிலையாக மாறும்போது, இருப்பு நிலையிலிருந்து இயக்க நிலையாக மாறும்போது தன் அந்த பிரபஞ்சம் மீது கருணை, இரக்கம், அன்பு கொண்டு இந்த பிரபஞ்சம் முழுவதும் எது தேவையோ, எப்பொழுது தேவையோ, எவ்வளவு தேவையோ என்ற நிலைமைக்கு ஏற்ப ஒவ்வொன்றும் சிருஷ்டிக்கப்பட்டு அந்த சிருஷ்டிப்பு மூலம் இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்தும் வாழ வேண்டும் என்ற நிலையை உற்பத்தி செய்து வைத்திருக்கிறது இந்த இறையாற்றல். அந்த இறையாற்றலை முதலில் வணங்கி இந்த அலை என்பது என்ன என்பதை பற்றி பார்ப்போம். அலை என்பது நான் சொன்னது போல நான் சொல்லவில்லை, இது நமது ஞான பெருமக்கள் வழங்கிய கருத்து. அந்த கருத்தை உள்வாங்கி நான் உங்களுக்கு விளக்கி கொண்டிருக்கிறேன், அவ்வளவுதான். நான் சொல்லவில்லை, இது எல்லாமே இறைக்கருணையோடு இறையன்போடு ஞான பெருமக்கள் வழங்கிய கருத்துக்களே. இந்த அலை இயக்கம் என்பது காந்த நிலையிலே உருவாகி அந்த காந்த தன்மாற்றம் மாறும்போது இயக்காற்றல் உருவாகி அந்த இயக்க ஆற்றல் மூலம் இந்த பிரபஞ்சம் தோன்றி அந்த பிரபஞ்சம் மூலம் நமக்கு இந்த 5 பஞ்சபூதங்கள் மூலமும் இந்த மண்ணிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மண் தான் நாம். இந்த மண்ணிலே இருந்து தான் வந்தோம். ஒவ்வொன்றும் நமக்கு இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மண் தான் நமக்கு அனைத்துமே. ஒவ்வொன்றையும் உற்று நோக்கினால் உங்களுக்கு தெரியும், மண்ணிலிருந்து வந்தோம், திரும்பி மண்ணுக்கே செல்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த உண்மையை உணர்ந்து கொண்டால் நம் வாழ்க்கை தெளிவாகும். இந்த புவியிலே, இந்த மண்ணிலே ஐந்தாவது தத்துவமாகிய பஞ்சபூதம் தத்துவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் அலை இயக்கம் என்ற நிலையை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நிலையும் அலை இயக்கத்தால் உருவாகி கொண்டிருக்கிறது. நம் உடலிலே ஓடிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு செல்லும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த ஓடிக்கொண்டிருக்கும் போது ஒரு விசை ஏற்படுகிறது. அந்த விசையின் மூலமே அலை என்ற நிலை உருவாகிறது. இந்த அலை என்ற நிலை உருவாகும் போதுதான் அங்கே இயக்கம் என்ற நிலை தோன்றுகிறது. இப்போ ஒரு சின்ன உதாரணம் பார்த்தீங்கன்னா, இந்த அலை இயக்கம் என்பது இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பியிருக்கும் அணுக்களிலே பதிந்து விடுகிறது. எப்படி என்றால், ஒரு மல்லிகை தோட்டமோ அல்லது அதற்கு சமமான ஒரு வாசனை தோட்டத்திற்கு சென்றால் அந்த மல்லிகை வாசனை, அந்த இறையாற்றல் அங்கு உள்ள இறை அணுக்களை பதிக்கப்பட்டு அது அந்த அந்த அதனுடைய மனம் என்கின்ற நிலை உங்கள் நாசி வழியாக சென்று உங்களை மகிழ்வாக வைத்திருக்கிறது. அதே நிலையில் ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய இடத்திற்கு சென்றால், ஒரு கழிவு நீர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கழிவு நீர் செல்லக்கூடிய இடத்திற்கு சென்றால் அங்கும் அதே அலைதான் பரப்பப்படுகிறது. ஆக இறைநிலை ஒன்றுதான் அங்கே இருக்கிறது. ஆனால் அங்கே விதைக்கப்படும் அல்லது பரப்பப்படும் பொருள் வேறாக மாறும்போது எதை நாம் விதைக்கிறோமோ அதற்கு ஏற்றால் போல், எதை நாம் பரப்புகிறோமோ அதற்கு ஏற்றால் போல் அந்த இறையாற்றல் உள்வாங்கி அதை நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. இதுதான் இறை தத்துவம். என்ன நாம் விதைக்கிறோமோ அதைத்தான் இங்கே பரம்பொருள் என்று சொல்லக்கூடிய கலப்படமற்ற இந்த இறையாற்றல், எங்கும் நிறைந்திருக்கும் இந்த இறையாற்றல், இந்த இறை அணுக்கள் அதை உள்வாங்கி உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது என்றால் இந்த அலையியக்கம் எவ்வளவு துல்லியமானது பாருங்கள். இறைவன் எவ்வளவு துல்லியமானவன். இன்னொன்று உதாரணம் சொல்லிக் கொள்கிறேன். அதாவது நீங்கள் டிவி பார்க்கிறீர்கள், ரேடியோ கேட்கிறீர்கள், அது எல்லாமே அந்த மெகா ஹெர்ட்ஸ் அல்லது கிலோ ஹெர்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையிலே அந்த அலையிலே தான் அங்கே எங்கே அந்த ஒளிபரப்பு நடைபெறுகிறதோ, ஒளி வழி அல்லது ஒளி பரப்பப்படுகிறதோ அந்த நிலையிலே வந்துதான் பரப்பப்படுகிறது. பரம்பி இங்கே எல்லாமே இருக்கு, இங்கே ரேடியோ இருக்குது, டிவி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் எப்போ நீங்கள் கேட்க முடியும் என்றால் அந்த அலைச்சுழலுக்கு வரும்போது தான். அந்த அலைச்சுழலுக்கு நீங்கள் டிவியிலேயோ ரேடியோவிலேயோ டியூன் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த அலைச்சுழல் உங்களோடு இணைகிறது. அது போலத்தான் மனமும் அலைச்சுழல் என்கின்ற நிலையில இருந்து இயங்கிக் கொண்டு இந்த பிரபஞ்சம் முழுவதும் அலை இயக்கம் என்ற நிலையில இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த அலை இயக்கம் இல்லை என்றால் நமக்கு ஒன்றுமே தெரியாது. எனவே இந்த அலை இயக்கம் என்பது நல்ல நிலையிலே விதைக்கப்பட வேண்டும். நல்ல நல்ல நினைவுகளை, நல்ல எண்ணங்களை நாம் விதைக்கப்பட வேண்டும். இந்த சமுதாயம் நல்ல நிலையில இருக்க வேண்டும் என்றால் நல்ல எண்ணங்களை விதைக்கப்பட வேண்டும். இன்னும் ஒரு உதாரணம், ஒரு கோயிலுக்கு செல்கிறீர்கள் அல்லது பிரார்த்தனை கூடத்துக்கு செல்கிறீர்கள் என்றால் அங்கே மனம் அங்கே அமைதி பெறுகிறது. காரணம், அங்கே விதைக்கப்பட்டிருக்கும் அந்த ஆற்றல் அமைதி ஆற்றல். இன்னொரு இடத்திற்கு செல்கிறீர்கள், ஒரு சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இருவர் ஒருவரை ஒருவரை தாக்கிக் கொள்கிறார்கள். அந்த தாக்கிக் கொள்ளும்போது அங்கே பார்த்தால் உங்கள் மனம் பதை பதைக்கிறது. அங்கே விதைக்கப்பட்ட நிலை அதாவது ஒரு கோபம், கொடூரம் என்ற நிலை அங்கே விதைக்கப்படுகிறது. அந்த நிலை அங்கே இறை அணுக்களால் உள்வாங்கிக் கொண்டு அந்த நிலை உங்கள் மனதிலே உள்ளே உட்சென்று புகுந்து நீங்களும் பதை பதைக்கிறீர்கள். உங்களை யாரும் தாக்கவில்லை, ஆனால் தாக்குதல் போன்ற ஒரு உணர்வை நீங்கள் உணர்கிறீர்கள். சரியா? இதுதான் அலை இயக்கம். இது சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு சொல்றேன். இன்னும் நிறைய பேசலாம். அலை இயக்கம் என்பது இதுதான். இறைவன் கலப்படமற்று எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறான். அந்த நிறைந்துள்ள இறைவன், எங்கும் நிறைந்துள்ள இறைவன், நீங்கள் என்ன விதைக்கிறீர்களோ அந்த விதைப்பை ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் அதையே உங்களுக்கு திருப்பி தருகிறான். இதுதான் இறைநிலையின் உண்மை தத்துவம். இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டால் நம் வாழ்க்கை மகிழ்ச்சியை விளைவிக்க வேண்டுமா அல்லது துன்பத்தை விளைவிக்க வேண்டுமா என்ற நிலையிலே நீங்கள் உணர்த்தப்படுவீர்கள். இந்த இன்பம் துன்பம் என்ற நிலைக்கு அப்பாற்பட்டு ஒரு நிலை இருக்கிறது தெரியுமா? அந்த நிலைதான் அமைதி என்னும் நிலை. அமைதி என்னும் சாந்த நிலை வரும்போதுதான் உங்களுக்கு ஆற்றல் மிகுந்து காணப்படும். அந்த ஆற்றல் மிகுந்து காணப்படும் தான் பெருங்களிப்பு தோன்றும். எனவே நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்திலே நல்ல எண்ணங்களை விதைத்து, நல்ல இடங்களிலே வாழ்ந்து, நல்ல நண்பர்களையே சூழ்ந்து நல்ல ஒரு ஆற்றலை விதைப்போம். அந்த ஆற்றலை விதைக்கும் போது அது அலை இயக்கமாக சென்று நாம் ஒவ்வொருவரும் தான் உலகம். அந்த ஒவ்வொருவரும் விதைக்கப்படும் விதைகள் தான் இந்த உலகத்திலேயே பரவுகிறது. அந்த பரவி அந்த சூழ்நிலை எப்படி மாறுகிறதோ நாம் வீட்டிலே பரவச் செய்வோம். பிறகு அது ஒவ்வொருவரும் பரவச் செய்தால் அந்த வீடு தெருவாகி, தெரு நகரமாகி, நகரம் நாடாகி, நாடு இந்த உலகம் முழுவதும் பரவிவிடும். எனவே அன்பர்களே, நல்ல எண்ணங்களை, நல்ல நினைவுகளை விதைப்போம். அது நல்ல அலை இயக்கமாக மாறும். நல்ல அலை இயக்கமாக மாறும்போது இந்த உலகம் அமைதி என்னும் பூந்தோட்டத்தில் செழித்து வளரும் என்பதே உண்மை என்று கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே நாம் சந்திப்போம். சந்தித்துக் கொண்டே இருப்போம். வாருங்கள்.